வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் எந்தவொரு விசாரணைகளிலும் தலையிடாது என ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழ் இந்திய துணை தூதரகத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நிகழ்வுகள் வெகு விமர்சை. ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் நியூயார்க்கில் கடந்த ஐந்து நாட்களில் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை. தொடர்பான விரிவான செய்திகள். எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது எனவும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கோமாகம பட்டிப்பன பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கடந்த ஒன்பது வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்கம் எந்தவொரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை எனவும் உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்குவதாகவும் ஒருபோதும் அரசாங்கம் விசாரணைகளை தலையிடாது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்னும் ஓரிரு வாரங்களில் உள்நாட்டு சந்தையில் நிர்ணய விலைக்கு புறம்பாக சந்தையில் அரிசியை விற்பனை செய்யும் செயற்பாடு முற்றாக ஒழிக்கப்படும் எனவும் தற்போது உடனடியாக இதனை செய்வதற்கு முயன்றால் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுவிடும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் இந்திய தூதரகத்தில் விசேட நிகழ்வுகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. யாழ் மருதடி வீதியில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் தூதுவரால் இந்திய தேசிய கொடியும் ஏற்றி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குடியரசு தின வாழ்த்து செய்தியினை யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி வாசித்தார். அதனைத் தொடர்ந்து இந்திய தேசபக்தி பாடல்கள், நடனங்கள், கவிதைகள் என்பன ஆற்றப்பட்டன. இந்திய தூதரக அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள், போலீசார், இராணுவத்தினர் என பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
मेरे साथ तीन बार भारत माता की जय पुकारेंगे। भारत माता की जय, भारत माता की जय।
भारत माता की जय।
யாழ் பல்கலைக்கழகத்தின் ஐம்பதாவது ஆண்டு பூர்த்தியை தொடர்ந்து பொன்விழா நிகழ்வுகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தினங்களில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பழைய மாணவர் சங்கத்தின் தலைவர் இமானுவேல் அனோல்ட் அறிவித்துள்ளார். குறித்த நிகழ்வை மேற்கொள்வதற்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தில் கல்வி கற்ற யாழ் பல்கலைக்கழக பழைய மாணவர்களை ஒன்றிணைத்து பொன்விழா நிகழ்வினை நடத்த தீர்மானித்துள்ளனர். இதற்காக உருவாக்கப்பட்ட ஏற்பாட்டுக் குழுவின் ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது. பொன்விழா நிகழ்விற்கு புலத்திலும் நாட்டிலும் உள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழக பழைய மாணவர்கள், தொழில்துறைசார் சார்ந்தவர்கள், புலம்பெயர் நாட்டில் வசித்து வருபவர்கள் அனைவரையும் வருகை தருமாறு ஏற்பாட்டுக்குழு அறிவித்துள்ளது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி முதல் நாள் நிகழ்வு காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகவுள்ளது. இதன்போது பொன்விழா தொடர்பான நூலொன்றும் வெளியீடு செய்யப்படவுள்ளது. அதனைத் தொடர்ந்து கலைப்பீடத்தை சேர்ந்த மூத்த இளைப்பாறிய விரிவுரையாளர்கள் கௌரவிக்கப்படவுள்ளனர். இரண்டாம் நாள் நிகழ்வாக கலைப்பீடத்தை சேர்ந்த பழைய மாணவர்களின் விளையாட்டுப் போட்டி நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. இதில் மென்பந்து, கரப்பந்து உள்ளிட்ட விளையாட்டுகளும் பாரம்பரிய உள்ளக வெளியக விளையாட்டுகளும் இடம்பெறவுள்ளன. இறுதி நாள் நிகழ்வாக பல்கலைக்கழக கலைப்பீடத்தை சேர்ந்த மாணவர்கள், பழைய மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குருதி கொடை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்குமான இராப்போசன நிகழ்வும் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளதாக ஏற்பாட்டுக்குழு அறிவித்துள்ளது. இந்த நிகழ்விற்காக ஏற்பாட்டுக் குழுவில் அங்கம் வகிக்கும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் கலாநிதி சிவசுப்பிரமணியம் ரகுராம், பல்கலைக்கழகத்தின் மூத்த பழைய மாணவரும் பேராசிரியருமான கலாநிதி செல்லத்துரை சேதுராஜா, முன்னாள் பாடசாலை அதிபர் அருணாச்சலம் அகிலதாஸ், யாழ்ப்பாண பல்கலைக்கழக பழைய மாணவர் ஒன்றியத்தின் பொறுப்பாளர்களில் ஒருவரான மிதிலை செல்வி பத்மநாதன் ஆகியோர் பொன்விழா நிகழ்விற்கு அனைவரும் வருகை தருமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி மற்றும் தென்மராட்சியை இணைக்கும் முக்கியமான வீதியில் அதிகளவான வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் மக்களின் போக்குவரத்துகள் முற்றாக தடைபட்டுள்ளது. தென்மராட்சி வரணி மாசேரி பகுதியை வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியையும் இணைக்கும் இந்த வீதியானது இரு பகுதி மக்களும் பெரிதும் பயன்படுத்துகின்றனர். விவசாயிகள், வியாபாரிகள் தமது தொழில் நிமித்தம் இந்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். அத்துடன் பல்வேறு தேவைகளுக்காக தென்மராட்சி பகுதி மக்கள் வடமராட்சி கிழக்கு பகுதிக்கும், வடமராட்சி கிழக்கு மக்கள் தென்மராட்சி பகுதிக்கும் செல்வதற்கும் அன்றாடம் பயன்படுத்தும் வீதியாக இது காணப்படுகின்றது. இந்த நிலையில் மழைக்காலங்களில் குறித்த வீதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் வியாபாரிகள் தமது போக்குவரத்திற்கு பெரிதும் சிரமப்படுகின்றனர். நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாது வெள்ள நீர் தேங்கி காணப்படும் இந்த வீதியை புனரமைத்து தருமாறும் தமது போக்குவரத்துகளுக்கான வசதிகளை விரைந்து செய்து தருமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உறவுகளின் போராட்டம் நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்வோம் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட சங்கத்தின் நிர்வாக தெரிவின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தனர். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினரின் புதிய நிர்வாக தெரிவு நேற்று இடம்பெற்றிருந்தது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி மா ஈஸ்வரி பதவியில் இருந்து விலகியதன் காரணமாக நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினரின் புதிய நிர்வாக தெரிவு முல்லைத்தீவு போராட்ட இடத்திற்கு அருகாமையில் நேற்று இடம்பெற்றிருந்தது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்க தலைவி யோ கனகரஞ்சினி, மன்னார் மாவட்ட தலைவி மா உதயச்சந்திரா மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட சங்க உறுப்பினர்கள் மத்தியில் ஆரம்பமாகிய தெரிவு கூட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்ட தலைவியாக நீ வசந்தினி, செயலாளராக போக்கரன், பொருளாளராக நாகேஸ்வரி, உபதலைவராக ப வீரமணி, உப செயலாளராக ரஞ்சினி தேவியும் தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தெரிவு கூட்டத்திற்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர், பிப்ரவரி நாலாம் திகதி சுதந்திர தினம் அன்று கிளிநொச்சி மாபெரும் கிளிநொச்சியில் மாபெரும் போராட்டம் ஒன்று இடம்பெற இருக்கின்றது. குறித்த போராட்டத்திற்கு அனைவரும் வருகை தர வேண்டும். அத்தோடு உறவுகளின் போராட்டம் நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்வோம் என இதன்போது தெரிவித்திருந்தார்கள். ஈழத்தமிழ் கலைஞர் ஒன்றியத்தின் முதலாவது தேசிய மாநாடு நேற்று மாலை வவுனியாவில் இடம்பெற்றது. ஈழத்தமிழ் கலைஞர்களையும் கலைகளையும் சுடர்விட்டு பிரகாசிக்க செய்யும் நோக்கில் உருவாக்கம் பெற்றுள்ள ஒன்றியத்தின் ஆரம்ப விழா நேற்று வவுனியாவில் உள்ள சுத்தானந்த இந்து இளைஞர் மண்டபத்தில் இடம்பெற்றது. நாடெங்கிலும் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் ஒன்றியத்தின் யாப்பு நிறைவேற்றப்பட்டதோடு மத்திய மற்றும் பிராந்திய குழுக்கள் என்பன தெரிவு செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் அவர் பதவியேற்ற பின் நியூயார்க் நகரில் எந்தவொரு துப்பாக்கி சூடும் இடம்பெறவில்லை என அந்த நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த முப்பது ஆண்டுகளில் முதன்முறையாக நியூயார்க் நகரில் தொடர்ச்சியாக ஐந்து நாட்களில் துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெறவில்லை என்றும் இதன் மூலம் பொதுமக்கள் யாரும் மரணம் அடையவோ காயமடையவோ இல்லை என்றும் நியூயார்க் மாகாண போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களின் எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது ஏழு சதவீதம் குறைந்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தாம் தற்போது ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் கடந்த ஐந்து நாட்களில் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் கூட இடம்பெறவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தவறு செய்தால் ட்ரம்ப் ஆட்சியில் தண்டனை உடனே கிடைக்கும் என்ற அச்சம் காரணமாகத்தான் துப்பாக்கி சூடு நடத்துபவர்கள் அமைதியாக இருக்கலாம் என்றும் இது அமெரிக்காவுக்கு மிகவும் நல்லதொரு விடயம் எனவும் கூறப்படுகின்றது.